பொறாமை, சுயநலம் போன்றவற்றால் மாசுபடுத்தி வருகின்றோம். திருக்குடும்பத்தின் முன்மாதிரி தாயாக வாழ்ந்து தமது மகன் இயேசுவை அன்பிலும் அறிவிலும் பணிகளிலும் ஈடுபடுத்தி வளர்த்து உலகிற்கு வெளிச்சத்தை தந்து சிறந்த பெற்றோராய் திகழ்ந்த அன்னை மரி போல இந்த உலகம் புதியதோர் உருவெடுக்க வேண்டும். புனித யோசேப்பு, அன்னை மரியாள், இயேசு மூவரும் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் நல்லுறவோடு ஒரே சொல், செயல், சிந்தனை உடையவர்களாக வாழ்ந்தனர். எனவே திருக்குடும்பம் நமக்கு முன்மாதிரி குடும்பமாக வாழ்ந்திருக்கின்றனர். நாமும் இந்த குடும்பத்தை பின்பற்றி பயணிப்போம். இப்புத்தாண்டில் இறைவன் நமக்கு அளித்துள்ள புதிய வாய்ப்பு. இப்புத்தாண்டில் அன்னையின் வழியில் பயணித்து புதிய எண்ணம், புதிய செயல், புதிய வாழ்வு என புத்துலகு படைத்து பழையன களையில் பக்தியோடு இணைவோம். இறையாசீர் நிறைவாய் பெற்று செல்வோம்.